கூப்பிட்டு பழகுங்கள் அவங்க மனசு புண்படுற மாதிரி வேற ஒரு பேர சொல்லி கூப்பிடாதீங்க மனசை புண்படுத்தாதீர்கள் என்றார்கள் நபிகள் நாயகம் சல்லா அலிசல்லாம் எந்த பெண்மணி கணவனை சந்தோஷப்படுத்துகிறாளோ கணவன் கூப்பிட்ட குரலுக்கு பதில் சொல்கிறாளோ கணவன் கூப்பிட்டால் பதில் சொல்கிறார் கணவன் ஏறிட்டு பார்த்தால் மகிழ்ச்சி வைக்கிறார் கணவனை பார்த்தவனு ஒரு சந்தோஷம் கணவன் பேசினா உடனே கட்டுப்படுறது அப்படி நடக்கக்கூடிய பெண்மணியை பத்தி ரசூல் சொன்னாங்க அந்த பெண்ணுக்கு சொர்க்கத்தின் எட்டு வாசலும் திறந்திருக்கிறது அப்பாவது என் அன்பு தாய்மார்களே சொர்க்கத்தின் எட்டு வாசலும் திறந்து இருக்கிறது எல்லா வாசலிலும் அவள் அழைக்கப்படுவாள் அழிவசலம் அற்புதமாக சொல்வாங்க ஒரு பெண்மணி என்ன பண்ணிட்டாங்கன்னு பண்ணிட்டாங்க கோவிச்சிட்டு ஓடி வந்துட்டாங்க நபீன் தர்பார்ல வந்து நிக்கிறாங்க பூமா நபிகள் சல்ல அழிவசல்லாம் அந்த பெண்ணை பாக்குறாங்க என்னமான்னு கேட்டாங்க யார் சூழல்லா என் கணவனுக்கு எனக்கு கொஞ்சம் பேச்சுவார்த்தை கொஞ்சம் முத்தி போயிட்டு கணவனுக்கு எனக்கு ஒரு சின்ன பேச்சுவார்த்தை கொஞ்சம் முத்திட்டு எனக்கு அவர் மேல வெறுப்பு வந்து கோவிச்சுட்டு நான் ஓடி வந்துட்டேன் என் கணவன் மீது நான் கோவம் வச்சுட்டு வந்துட்டேன் அல்லாஹுடைய ரசூல் என்ன சொன்னார்கள் தெரியுமா என் அன்பு தாய்மார்களே கணவனை கோவிச்சுட்டு உங்க வீட்டுக்கு நீங்க ஓடி போயிடுறதோ கணவனை கோவிச்சுட்டு நீங்க எங்கயா செஞ்சு போயிட்டீங்க அதை தனியா போய் படுக்கிறீங்க கணவன் மேல கோவப்பட்டு வெறுப்படைஞ்சு அவர் பேசின வார்த்தை ஒண்ணு கொஞ்சம் கூடுதலா பேசிட்டாரு அப்படிங்க கோவப்பட்டா என்ன சொன்னாங்க நபி கை போகுவா

நம்முடைய கணவன் சந்தோஷப்படுகிற வரைக்கும் சொர்க்கம் கணவனுடைய அதிருப்தி ஆயிட்டான் வாழ்க்கையில வணக்கம் இருந்தா கூட அல்லாத மாட்டான் நரகத்துக்கு போக வேண்டிய கட்டாயம் உண்டாயிடும் பெருமானார் செல்லெல்லாம் இப்படி அழகா சொன்னாங்க எந்த பெண் கணவனுக்கு சங்கடம் கொடுக்கிறாரோ அப்படிப்பட்ட பெண் லாத்தி ஹலாவத்தல் ஈமான் ஈமானுடைய சுவையை கூட அவளால் சுவைக்க முடியாது கணவனை சங்கடம் கொடுக்கிற மனைவி கணவனை கோவிக்கிற மனைவி ஈமானுடைய சுவை கூட அவளுக்கு கிடைக்காதுங்கிறாங்க சொல்லதா சொல்லலாம் அப்புறம் தானே ஈமான பாக்குறது எந்த ஒரு பெண்மணி பாத்தத் அவர் ராத்திரி படுக்கிறார் சொல்றாங்க அவருடைய கணவர் அந்த பெண் மேல கோபப்பட்டிருக்கிறார் கணவனுக்கு அந்த பெண்ணு மேல கோபம் ஏற்பட்டு இருக்கு கணவனை அதிருப்தி படுத்தி இருக்கா கணவனை சந்தோஷப்படுத்தணுமே கணவனுக்கு ஒரு சின்ன வைங்க உடனே சொல்றேன் மனைவிக்கு நமக்குள்ள விவகாரம் எப்படி இருந்தா கொஞ்ச நேரம் பேசணும் சில பேசி கூடியிடும் சில பேச்சு கொஞ்சம் விவகாரம் ஆயிடும் உடனே சமாதானம் ஆயிடணும் தப்பு நம்ம இறங்கிடணும் ஒண்ணு அவங்க இறங்கிடணும் அல்லது நம்ம இறங்கிடணும் ரெண்டு பேர் முருங்க மரத்துல ஏறணும் விவகாரம் ஆகிடுறோம் இணங்கிடணும் ஏன் அடுத்தக்குன்னு சமாதானம் ஆகணும்னு நாங்க சகதாலயம் சொல்லோம் ஒரு பெண்மணி கணவன சமாதானப்படுத்தாம கனவு மேல கோவிச்சிட்டு கனவு அவு மேல கோவிச்சிட்டு அவ ராத்திரி படுத்து கிடந்தால் லா நத்து ஹத்தா தஸ்விஹா அவளுடைய காலை சுபுகில் அவள் எழுந்திருக்கிற வரையிலும் அதிகாலை பொழுது விடியும் வரையிலும் அன்று இரவு பூராவும் ஒரு மலக் அந்த பெண்ணின் மீது சாபம் விடுகிறார் அப்ப என்ன செய்யணும் உடனே சமாதானம் மனைவியோடு நம்ம விவகாரங்களை உடனே தனிச்சிக்கணும் அந்த பெண் இவருடைய கட்டளைக்கு வந்துடணும் மனைவியர்களுக்கு அநீதி செய்யக்கூடாது சொல்லால் அநீதி செய்யக்கூடாது செயலால் அநீதி செய்யக்கூடாது அவங்க உள்ளம் புண்படுற மாதிரி நடக்கக்கூடாது அது ஒரு கணவனின் தலையாய கடமை அந்த குடும்பம் நல்ல குடும்பமாக இருக்கும் என்பதை சரியத்து சொல்லித் தருகிறார்